இவ்விதமாக உலக அரசியலில் எவரும் இன அழிப்பை செய்துவிட்டு, இன துடைப்பை செய்துவிட்டு, பண்பாட்டின அழிப்பை செய்துவிட்டு மறுக்கின்ற அந்த அரசியல் கலாச்சாரத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் தொடக்கி வைத்தது என்பது வெளிப்படையான உண்மை.
ஜூலி சங் அங்க போனதுல அவ சொல்லி இருக்கிற கருத்து ஒன்று என்னென்றால், மத தலைவர்கள், பொது அமைப்புகள், அரசியல்வாதிகள், இளைஞர்களின் மனநிலையை அறிவதற்கான யாழ்ப்பாண பயணம். ஏதோ ஏதோ நடக்குது. அதாவது இனியும் ஏமாற்ற முடியாது என்ற ஒரு இதை அவர்கள் மெல்ல மெல்ல உணர்கிறார்கள்.
யார் தன்னாட்சி உரிமையை முன்னெடுக்க வேண்டும் என்று முன்னெடுக்கிறதற்கு பொறுப்பாக இருக்கின்றார்களோ, யார் தமிழர்களுடைய இறைமையை வெளிப்படுத்துவதற்கு பொறுப்பாக இருக்கின்றனர், அவர்கள் தாயகத்திலும் சரி புலத்திலும் சரி அந்த இறைமையை பற்றியோ தன்னாட்சி அதிகாரத்துக்கான அந்த தன்மையை பற்றியோ பேசாமல் சலுகைகளையும் சில சில நெறிப்படுத்தல்களையும் செய்யுமாறு உலக நாடுகளையும் உலக அமைப்புகளையும் கேட்கின்ற ஒரு நிலைதான் இன்றும் வந்து அதே முள்ளிவாய்க்கால் நிலை தொடர்கின்றது என்பதை சுட்டிக்காட்டிய இந்த ஆசிரியர் தலையங்கம்.
முள்ளிவாய்க்கால்ல அந்த போர்ல பிஞ்சுகளும் குழந்தைகளும் பெண்களும் முதியவர்களுமாக இறந்த போது இந்தியாண்ட பால் பொங்கினதா? இல்ல. அமெரிக்காண்ட பால் பொங்கினதா? இல்ல. பிரித்தானியாண்ட பால் பொங்கினதா? இல்ல. சரி, நீங்கள் யோசிக்கலாம், சரி இந்த பால் பொங்கையில அப்ப வேற எங்காவது பொங்கும். இலங்கைக்கு ஒரு ஆபத்து வரும்போது இந்த அத்தனை பாலும் பொங்கித்தான் இருக்கு.
எதனை உயிரோடை தமிழ் கூறியதோ, எதனை இலக்கு மின்னிதழ் கூறியதோ, அதனை உலகத்தில் இருக்கின்ற அமெரிக்கா, பிரித்தானியா, இந்தியா உட்பட்ட 72 பேராசிரியர்கள் ஒருங்கிணைந்து இந்த நல்லிணக்க உண்மையை கண்டறிதல் என்ற இந்த முறைமைகள் எல்லாம் இலங்கையினுடைய அரசியல் கலாச்சாரத்துக்கு எப்பொழுதுமே ஒத்து வராது.
இந்த நாடுகளின் அஜெண்டாவுக்கு நாங்கள் நிற்காது எமக்கான ஒரு இறைமை, நாங்கள் ஒரு இறைமை உள்ள இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் எங்கள் வெளிவார கொள்கைகளை வகுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த சிக்கல்களிலிருந்து மீளலாம்.